எடுத்துரைத்தார்கள். இந்த கூட்டத்தின் சிறப்பு என்பது தன் வாழ்நாளெல்லாம் இந்த தமிழ் சமூகத்திற்காகவே செலவிட்ட தலைவர், 92 வயதிலே ஏறத்தாழ 80 ஆண்டுகள் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயா அவர்களின் மகன் அன்புக்குரிய அண்ணன் வி. அன்புராஜ் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகை தந்திருப்பது இந்த கூட்டத்திற்கு மிகுந்த ஒரு நல்வாய்ப்பு. சோழிங்கநல்லூர் மாவட்டத்தில் அண்ணன் அவர்கள் கலந்து கொள்ளுகிற முதல் நிகழ்ச்சி. பெரும்பாலும் பொதுக்கூட்டங்களை தவிர்க்கிற அண்ணன் அவர்கள் இப்போது தேதி கொடுத்து பேச வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரிடம் வைக்கிற வேண்டுகோள் என்பது தொடர்ந்து அண்ணன் அவர்கள் நிகழ்ச்சியில் பேச வேண்டும், தென் சென்னைக்கு ஒரு தேதி வழங்க வேண்டும் என்று கேட்டு அடுத்ததாக அண்ணன் பேசுவதற்கு நேரம் விட்டு ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தோழர்களே, சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டு 100 ஆண்டுகள் தொட இருக்கிறது. 99 ஆண்டுகள் நிறைவடைந்து 100வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அந்த 100வது ஆண்டு அந்த சிறப்பை முன்னிட்டு தான் இந்த கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை மற்றும் ஆர்டிகல் 51A பிரிவு H இதை விளக்கி இந்த கூட்டம். ஒரே ஒரு செய்தி போதும் இந்த அத்தனை தலைப்புகளுக்கும் பொதுவாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். தோழர்களே, சுயமரியாதை இயக்கம்னா இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், இந்த 2K கிட்ஸுக்கு. சுயமரியாதை இயக்கம் என்பது நீதி கட்சியும் இணைந்த பிறகு திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டது. திராவிடர் கழகத்திலிருந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். அதற்கு பிறகு திமுக, அதற்கு பிறகு அதிமுக என்று அது அரசியல் கட்சிகளாக பரிமணித்தது. இப்படி இந்தியா முழுக்க ஒரே நாளில் தான் சுதந்திரம் அடைந்தது. ஆனால் பெரியார் வழி வந்த கட்சிகள் ஆளுகிற இந்த தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. பிரிட்டிஷ்காரன் தமிழ்நாட்டுக்கு ஒரு நாளும் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நாளும் சுதந்திரம் கொடுக்கல, ஒரே நாள்ல தான் கொடுத்தான். ஆனால் இந்த தமிழ்நாடு மட்டும் எப்படி கல்வியில வளர்ந்தது? ராமர் பிறந்த பூமிங்கிறான். ராமர் பிறந்த பூமியில ஒரு வருஷத்துக்கு 40,000 பெண்கள் கடத்தப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இதை கவர்மெண்டே சொல்லுது. அப்ப தமிழ்நாடு என்பது பெண்கள் வாழ பாதுகாப்பான நகரம். அப்ப எந்த தத்துவம் இங்கு மக்களுக்கு தேவை? தோழர்களே, சுயமரியாதை இயக்கம் அந்த மாற்றத்தை உருவாக்கியது. 1923 தேசப்பிதா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். பக்கத்தில் இருக்கிற மயிலாப்பூருக்கு வரும்போது காங்கிரசின் மூத்த தலைவராக இருந்த சீனிவாச ஐயங்கார் அவர்கள் வீட்டுக்கு உணவருந்து சென்றார். காங்கிரசின் மூத்த நிர்வாகி அவர்கள் சீனிவாச ஐயங்கார். அப்போது திண்ணையில அமர வைத்துதான் காந்திக்கு உணவு கொடுக்கப்பட்டது. 1923 அவர் வந்தபோது காந்திக்கே திண்ணையில வச்சுதான் சோறு போட்டாங்க. அதற்கு பிறகு 1927 காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அப்பொழுது காந்தியாருக்கு வீட்டுக்குள்ளே அழைத்து சாப்பாடு போட்டார்கள். அப்போது காந்தியார் சொன்னாரு, என்ன ராமசாமின்னு ஒருத்தர் இங்க இவ்வளவு பிராமணர் எதிர்ப்பு பேசுறாரு, ஆனா பிராமணர்கள் மாறி இருக்காங்களே, போன முறை நான் வந்த போது என்ன வாசல்ல வச்சு திண்ணையில வச்சு சோறு போட்டாங்க, இன்னைக்கு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்காங்களே, பிராமணர்களிடம் மாறி இருக்கிறது அவர்களுடைய மனநிலை என்று. அப்போது திராவிட இயக்கத்தின் முதுபெரும் தலைவரில் ஒருவரான ஏவிபி ஆசைத்தம்பி சொன்னாரு, ஐயா அது அப்படி இல்லைங்க, 1923 நீங்க வந்ததுக்கும் 27 வந்ததுக்கும் இடையில நடந்த மாற்றம் என்னன்னா, 1925 பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கினார். அந்த இயக்கத்தின் தாக்கம் தான் உங்களை காந்தியை வீட்டுக்குள்ளே அழைக்க வைத்தது. இந்தியா முழுக்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் காந்தி. ஆனால் காந்திக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அந்த மாற்றம் இங்கே செய்யப்பட்டது. நீங்க பெண் உரிமையை பத்தி பேசுறோம், இப்பவும் பெண் உரிமை தேவை, இப்பவும் ஜாதி இருக்கான்னு நீங்க நினைக்கலாம். ஒரே ஒரு செய்தி, நீங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறது பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதால இரண்டு பெண் தலைவர்கள், ஒருவர் தமிழிசை சவுந்தரராஜன், ஒருவர் நிர்மலா சீதாராமன். தமிழிசை சவுந்தரராஜன் தமிழர், நிர்மலா சீதாராமன் பிராமணர். தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் நின்று கஷ்டப்படலாம், நிர்மலா சீதாராமன் தேர்தலில் நிக்க வேணாம், டைரக்டா ராஜ்யசபா எம்பி ஆயிடலாம், அவங்க டைரக்டா டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆகலாம், அவங்க டைரக்டா பினான்ஸ் மினிஸ்டர் ஆகலாம், திரும்பவும் ரெண்டாவது முறையே பினான்ஸ் மினிஸ்டர் ஆகலாம். ஆனால் தமிழச்சியான தமிழிசை சவுந்தரராஜன் வெயில்ல போய் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணலாம். அப்ப கூட கவர்னர் பதவி தான் கொடுப்பான். கவர்னர் பதவி வச்சு என்ன பண்ணலாம்? கவர்னர் மாளிகை பெருசா இருக்கும், அங்க மான்கள்லாம் இருக்கும், அதுக்கு இறை போடலாம். எங்கன்னா புக்கு ரிலீஸ்ன்னு கூப்பிடுவோம், அங்க போய் புக்கு ரிலீஸ் பண்ணலாம். தோட்டத்துக்கு செடி விடலாம், காலேஜ்ல எங்கன்னா கூப்பிடுவோம், ஆனுவல் இதுதான் பண்ணலாம். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இதுதான் கொடுக்கலாம். ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்ன வேறுபாடு? ஒரு நூலளவு வேறுபாடு. அவர் தமிழர், இவர் பார்ப்பனர். ஒரே கட்சியா இருந்தாலும் சரி, ஒரே இயக்கமாக இருந்தாலும் சரி, ஒரே தத்துவத்தை பின்பற்றுகிறவர்களாக இருந்தாலும் சரி, RSS மூலத்தில் இருந்து வந்தவர்கள் தான் தமிழிசை சவுந்தரராஜனும் நிர்மலா சீதாராமனும். ஆனா ஏன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மட்டும் அந்த பதவி கொடுக்க மாட்டாங்கன்னா, நீ ஏன் கட்சியிலே இருந்தாலும் நாடார் என்கின்ற காரணத்தால் அதை இழிவுபடுத்தலாம். இதை பெண்களும் அந்த இயக்கத்தில் இருக்கிற தமிழர்களும் உணர வேண்டும். தோழர்களே, தந்தை பெரியார் இறந்த போது ஐயா கலைஞர் அவர்கள் ஒரு வரிகள் எழுதினார். பெரியாரை புரிந்து கொள்வதற்கு அந்த வரிகள் போதும். வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு. பெரியாருடைய தாடியை வர்ணிச்சு சொல்றாரு. வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, கொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, தென்குன்ற தோற்றம் உடலில் உண்டு, என் செங்கொத்த கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு, அது சாகும் வரை ஒளி உண்டு, பம்பரமோ சுற்றிய பின் ஓய்ந்துவிடும், பெரியாரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுகழலாய் எதிர்ப்பவரை நடுங்க வைத்த இடியொலியாய் இன உணர்வு தீர்த்தந்த பேரொலியாய் இழிவுகளை தீர்வு கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கு மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகிற வைரல் என்ற வால்டராய் எம் தந்தை பெரியாரும் வாழ்ந்துட்டார் என்று. எப்படி பெரியார் வாழ்கிற காலத்தில் எல்லாம் ஆதிக்கத்தை எதிர்த்தாரோ, பெரியார் வாழ்கிற காலத்தில் எல்லாம் ஜாதியை எதிர்த்தாரோ, பெரியார் வாழ்கிற காலத்தில் எல்லாம் எப்படி தீண்டாமையை எதிர்த்தாரோ, பெரியார் வாழ்கிற காலத்தில் எல்லாம் எப்படி முதலாளித்துவத்தை எதிர்த்தாரோ, 100 வருடமானாலும் சரி, இன்னும் 100 வருடமானாலும் சரி, ஆதிக்கத்தை நாங்கள் எதிர்த்தே தீருவோம். பெரியார் வழியில் கருங்கட்டை படை அனைத்து விதமான ஆதிக்கத்தை வந்து எதிர்ப்போம். ஆதிக்கத்தை ஏற்படுத்துகிறவன் எவனாக இருந்தாலும் சரி, நாம் அந்த ஆதிக்கத்தை அழித்தே தீர்வோம் என்று இந்த நூற்றாண்டிலே உறுதியேற்று பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை தோழர் சண்முகப்பிரியன் மாவட்ட கழகத்தின் சார்பாக பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்களது பொதுச் செயலாளர் அருமை தோழர் வீ. அன்புராஜ் அவர்களை சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
அன்பார்ந்த அவையோரே, கழக துணைத் தலைவர் கவிஞர் கலிபூண்டன் ஐயா அவர்கள் தலைமையில் எனது திருமணம் நடைபெற்று 24 ஆண்டுகள் முடிஞ்சு இன்று 25வது ஆண்டு பயணிக்கிறேன். அதே நேரத்தில் கடுமையான கொரோனா காலகட்டத்தில் தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது இயக்கப்பணி செய்ய வேண்டும் என்று சொன்ன காரணத்தால் அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட அறிவொளி காணொலி இயக்கம் தொடர்ந்து 4 ஆண்டுகள் முடிந்து இன்று 5வது ஆண்டு துவங்குகிறது. அதை முன்னிட்டு அது மட்டுமல்ல, நான் அறிவொளி காணொலியில் பேசுகிற பொழுது ஐயா அவர்களை நீங்கள் வந்து பேச வேண்டும் என்று பல முறை அழைத்திருக்கிறேன். ஐயா அவர்கள் நான் பேசி கொடுத்து விடுவேன், ஆனால் அன்றைய தினம் எங்கேயாவது சிக்கல் ஏற்பட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாத சூழல் உருவாகும் என்று சொன்னார். அதனால் நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், அவர் எங்கெல்லாம் பிரச்சாரம் செய்கிறாரோ, எங்கெல்லாம் நிகழ்ச்சியில் பங்கு கொள்கிறாரோ அந்த இடத்தில் நேரடியாக சென்று அந்த நிகழ்ச்சியை நான் அறிவொளி காணொலி மூலமாக பதிவு செய்து மக்கள் மத்தியிலே பரப்புகின்ற பணியை செய்கிறேன். அதனுடைய மகிழ்ச்சியாக ஐயா அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவிக்கின்றேன்.
மாவட்ட சோழிங்கநல்லூர் மாவட்ட திராவிடர் சார்பாக பொதுச்செயலாளர் அவர்களுக்கு பயனாடை அணிவிக்கிறேன்.